வணக்கம் வாசகர்களே. என்னதான் அவர் கூட இருந்தாலும் உன் கூட இருக்கும்போது தான்டா எனக்கு வேற உலகமே தெரியுது. மனசுக்கு முழு சந்தோஷம் கிடைக்குது. நீ பொறுமையாக நிதானமாக பண்ணும் ஒவ்வொரு வேலையும் என் மனசு என்னை எங்கேயோ கூட்டிகிட்டு போகுதுடா. என்னோட சந்தோஷம் மட்டுமே நீ பார்க்குற, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. அதனால தான் நீ எப்போ கூப்பிட்டாலும் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் போட்டுட்டு உடனே வந்துடுறேன். எப்படி வேணாலும் இரு, உன் இஷ்டப்படி என்னை என்ன வேணாலும். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 25 வயதான மீனா நகரில் உள்ள பெரிய ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக வேலை பார்த்து வந்தாள். நோயாளிகளின் மருந்தே அவள் சிரிப்புதான். அந்த அளவிற்கு அழகு. அழகான பொண்ணு அப்படின்னா முகம் நிறைய பிரகாசம், சிரிச்சா எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அவள் மென்மையா, கண்ணு தெளிவா, சிரிப்புல தன்னம்பிக்கை தெளிவா தெரியும். தலைமுடி நீளமா, அவள் எப்பவும் தன்னடக்கத்தோடவும் ஆனால் ரொம்பவும் ஸ்டைலாகவும் இருப்பா. 25 வயசுல உடற்பயிற்சி, நல்ல உணவு, அவளுக்கு அது ரொம்ப முக்கியம். முகம் பளபளக்கும், கண்கள் பேசும். அவள் எந்த விஷயத்தையும் நிதானமாக புரிந்து கொண்டு நடப்பா. வாழ்க்கையை பற்றி, அவள் பாதை பற்றி கிளியராக தெரிந்து வைத்திருப்பா. கல்யாணமாகி 3 வருஷமாச்சு. வீட்டில் மாமனார், மாமியார், கணவரின் அண்ணாவின் குடும்பம் என ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தில் வாக்கப்பட்டு போனாள். மீனாவின் கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாளில் மீனாவின் மூத்தனார், அதாவது சுரேஷின் அண்ணன், வேறு குடித்தனம் போய்விட்டார்கள். சாதாரண சால்வார், எளிய ஆபரணம், ஆனாலும் அவளோட ஒவ்வொரு அசைவிலும் ஒரு இயல்பான செழுமை தெரியும். மீனா அழகானவள் என்பதற்கு காரணம் அவள் தன்னை அலங்கரிப்பதால் அல்ல, அவளது இயல்பே ஒரு அழகு. அவள் நடந்து போகும் இடம் கூட கொஞ்சம் அமைதியாகி விடும் போல. கணவர் சுரேஷ் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஆபீஸ் வேலை. நேர்த்தியான மனிதர், ஆனால் எப்போதும் பிஸியாக இருப்பார். அவரை விட மீனா அதிக நேரம் வீட்டு வேலையும் ஹாஸ்பிட்டல் வேலையும் ஒரே நேரத்தில் செய்ய வேண்டியிருந்தது. சுரேஷ் வேலை செய்யும் நிறுவனத்தில் ஆபீஸ் வேலையாக வெளியூர் போக வேண்டும் என்று சுரேஷிடம் மேனேஜர் சொன்னார். அந்த நாள் இரவு சாப்பாட்டு மேசையில் உட்கார்ந்து சுரேஷ் சாப்பிடும்போது எல்லோரிடமும் இந்த விஷயத்தை சொன்னார். சுரேஷின் அப்பா கேட்டார், சுரேஷ், நீ சொல்வது போல ஆஃபீஸ் ப்ராஜெக்ட் அங்கே போய் தான் முடிக்கணும்னா எத்தனை நாள் ஆகும் திரும்பி வர என்று கேட்டார். சுரேஷ் சொன்னார், அப்பா 3 வாரம்தான், ஆனால் சில நாள் தாமதமானாலும் ஆகலாம். அதற்கு சுரேஷின் அம்மா சொன்னார், மீனா தனியாக இருக்கிறாள் என்று கவலைப்பட வேண்டாம், நாங்களும் இருக்கோம், நீ பயப்படாம போயிட்டு வா என்றார். மீனா சிரித்தாள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு சிறிய வெறுமை.
சுரேஷ் போனதும் வீடு கொஞ்சம் அமைதியாகி போனது. அவளுக்கு அந்த அமைதியே சில நேரங்களில் சங்கடமாக தோன்றும். மீனா வழக்கம் போல் ஹாஸ்பிட்டல், வீடு, மாமனாருக்காக டீ, மாமியாருக்காக மருந்து எல்லாம் சரியாக செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அந்த நாட்களில் அவள் கற்றுக்கொண்டது ஒன்று, உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளும் மனிதர்கள்தான் வாழ்க்கையில் உண்மையான ஆறுதல் அடைவார்கள். அது கணவன், மனைவி, தோழி, அத்தை, நண்பர் யாராக இருந்தாலும் புரிந்து கொள்ளும் மனம் இருந்தாலே உறவு அழகாக இருக்கும். மீனாவிற்கு ஹாஸ்பிட்டல் வேலை, வீட்டு வேலை என்று சுமூகமாக போய்கொண்டிருந்தது. சுரேஷும் மீனாவும் அடிக்கடி போனில் பேசிக்கொண்டார்கள். ஒரு நாள் சுரேஷின் அண்ணா முரளி அம்மா அப்பாவை பார்க்க வீட்டிற்கு வந்தார். சுரேஷ் ஆபீஸ் வேலையாக வெளியூர் போயிருப்பது தெரியும். சுரேஷ் வந்தது மாலை நேரம். மீனா காஃபி போட்டு கொண்டு வந்தாள். காஃபி குடிங்க மாமா என்று காப்பியை நீட்டினாள். அதுவரை முரளிக்கு எந்த தவறான எண்ணமும் இருந்ததில்லை. அந்த குரலை கேட்டு அவள் முகத்தை பார்த்ததும் அன்று ஏனோ மனசு தடுமாறியது. மீனா நல்ல குடும்ப பெண் என்பது முரளிக்கு நன்றாகவே தெரியும். முரளி அன்று எதுவும் பேசாமல் வீட்டிற்கு கிளம்பிவிட்டார். ஒரு நாள் மீனாவின் மாமியாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. முரளி அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக வீட்டுக்கு வந்தார். டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரை வாங்கி கொண்டு வீட்டிற்கு அழைத்து வந்தார். மீனா சமையலறையில் கஞ்சி தயார் செய்து கொண்டிருந்தாள். முரளி அம்மாவை கட்டிலில் உட்கார சொல்லிவிட்டு சமையலறை நோக்கி போனார். மீனாவை பார்த்தார். மீனா முகத்தில் சோர்வு தெரிந்தது. முரளியின் மனசு அலைப்பாய்ந்தது. மீனாவின் முகத்தில் வியர்வை வடிந்து கொண்டிருந்தது. அதை அவள் முந்தானையால் துடைத்து கொண்டிருந்தாள். முரளி பின்னால் இருந்து, நான் உதவி செய்யவா மீனா என்று கேட்டார். குரலை கேட்டு மீனா திரும்பி பார்த்து, வாங்க மாமா, டாக்டரை பார்த்து வந்துட்டீங்களா? அத்தைக்கு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டு வரட்டுமா என்று கேட்டாள். முரளி மீனாவின் முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். அதை மீனாவும் கவனித்தாள். மீனாவிடம் முரளி கேட்டார், சுரேஷ் இல்லாமல் கவலையாய் இருக்கிறதா? நான் வேண்டுமானால் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகவா? அம்மாவிற்கும் உடல்நிலை சரியில்லை. நீ ஒரே ஆளாய் சிரமப்படுவ, உனக்கும் உதவி செய்த மாதிரி இருக்கும் என்று கேட்டார். மீனா அவர் கேட்பது புரியாமல், பரவாயில்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அக்காவும் பிள்ளைகளும் வீட்டில் தனியாக இருப்பார்கள், நீங்கள் கிளம்புங்கள் என்று சொன்னாள். முரளி சொன்னார், கிளம்பத்தான் நினைக்கிறேன், ஆனால் முடியவில்லை. தம்பி வெளியூர் சென்றிருக்கிறான், நீயும் தனியாக இருக்கிறாய். ஏதாவது உதவி வேண்டுமென்றால் தாராளமாக என்னிடம் கேள் என்று சொன்னார். கணவன் வெளியூர் சென்று விட்டால் மனைவிக்கு இருக்கும் தவிப்பு என்னால் புரிந்து கொள்ள முடியும்.
உன் கணவனிடத்திலிருந்து உனக்கு நான் உதவி செய்கிறேன், அதற்கு நீ அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். முரளி கேட்க வந்தது என்னவென்பது மீனாவால் இப்பொழுது புரிந்து கொள்ள முடிந்தது. மேற்கொண்டு எதுவும் பேசாமல், அத்தைக்கு கஞ்சி கொடுத்து விட்டு வருகிறேன் மாமா என்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டாள். முரளி ஹாலில் இருக்கும் சோபாவில் உட்கார்ந்திருந்தார். மீனா அவள் அத்தைக்கு கஞ்சி கொடுத்துவிட்டு காற்று வாங்குவதற்காக வெளியே திண்ணையில் வந்து அமர்ந்தாள். முரளியும் மீனாவின் பின்னாடியே வந்து அவளை பார்த்தவாறு அமர்ந்தார். அவள் காதோரம் கம்மல் அசைந்ததில் முரளியின் மனசும் அசைந்தாடியது. இதயம் படபடவென அடித்தது. முரளி பேச ஆரம்பித்தார். மீனா, நான் உன்னிடம் மனதில் இருப்பதை சொல்ல வேண்டும். என் மனைவி என்னிடம் எப்போதும் அன்பாக பேச மாட்டாள், எரிந்து விழுவாள். அதனால மனசு ஏங்குகிறது. நீ எவ்வளோ அன்பா பேசுகிற, எவ்வளோ அன்பா நடந்துக்கிற, அதனால தான் உன்னை பிடிக்கிறது. அந்த வார்த்தைகளை கேட்ட மீனாவுக்கு வருத்தமும் குழப்பமுமானது. ஆனால் மாமியார் வீட்டில் இருந்ததனால், நாளைக்கு பேசிக்கலாம் மாமா, இப்போ கிளம்புங்க என்று சொல்லி அனுப்பிவிட்டாள். மீனாவும் முரளியும் இடையே இருந்து மரியாதை நிறைந்த அண்மை. அந்த அமைதியே சில நேரங்களில் அழகாக மாறிவிடும். முரளி அவளது நல்ல மனதை உணர்ந்தவுடன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார். அவளும் அதை புரிந்து நெருக்கம் வராதபடி தூரம் வைத்திருந்தாள். ஆனால் வாழ்க்கை எப்போதும் அமைதியாக போகாது. ஒரு நாள் மழை அதிகமாக பெய்தது. மாமனார், மாமியார், சந்தியா, பிள்ளைகள் எல்லாரும் கோயிலுக்கு போய்விட்டார்கள். வீட்டில் இருந்தது மீனாவும் உடல் நலமில்லாமல் இருந்த முரளியும் மட்டுமே. அன்று ஹாஸ்பிட்டலில் மீனாவுக்கு லீவு. மாமியார் சொன்னார், முரளிக்கு காய்ச்சலாக இருக்கு, நீ வீட்டிலேயே இரு, அவனுக்கு மருந்து கொடு. மீனா சம்மதித்தாள். அவன் அறைக்குள் போன போது முரளி கண்ணை மூடியபடி படுத்திருந்தார். வியர்வை ததும்பிய நெற்றி, மெல்ல மூச்சு. அவள் மெதுவாக வந்தாள். மாமா, மருந்து குடிச்சிட்டீங்களா என்று கேட்டாள். அவர் கண் திறந்து மெதுவாக சிரித்தார். இல்லை, சோர்வா இருக்கு என்றார். அவள் கண்ணாடி டம்ளரில் நீர் ஊற்றி மாத்திரை கொடுத்தாள். அவரது கையில் நீர் சொட்ட அவள் மெதுவாக துடைத்தாள். அந்த நொடியில் அவள் மனம் நடுங்கியது. அந்த சிறிய செயலில் கூட ஒருவித உணர்ச்சியை அவள் உணர்ந்தாள். அவள் உடனே பின்வாங்கி, மாமா ஓய்வெடுத்துக்குங்க என்று சொல்லி வெளியே வந்தாள். அவள் முகம் பளிச்சென வெட்கத்தில் சிவந்தது. ஏதோ எதிர்பார்த்தவள் போல ஏன் மனம் கலக்கமடைந்தது என்று அவள் மனதில் கேள்வி எழுந்தது. அந்த இரவு மீனா நினைத்தாள், அவளுக்கு தன்னால் எந்த பிழையும் இல்லை என்று தெரியும். ஆனால் ஒரு நொடியில் ஏற்பட்ட தவறான புரிதல் அது ஒரு பெண்ணின் மனதை எவ்வளவு உடைக்க முடியும் என்று அவள் உணர்ந்தாள். அடுத்த நாள் காலை முரளி எல்லாவற்றையும் புரிந்து கொண்டார். மறுநாள் மீனா ஹாஸ்பிட்டல் கிளம்பி போனாள். வெள்ளை சீருடையில் நோயாளிகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். மீனா என்ற சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்த மீனா பக்கத்தில் முரளி நின்றிருப்பதை பார்த்தாள். திடுக்கிட்டவள், இவ்வளவு தூரம் என்ன வேலையா வந்தீங்க என்று கேட்டாள். நேற்று நான் கேட்டதுக்கு நீ ஒன்றுமே சொல்லலை. வீட்டில் அம்மா இருக்கிறதுனால பேச முடியாதுன்னு இங்கே பார்க்க வந்தேன். டியூட்டி முடிச்சுட்டு வா, வெளியில் வெயிட் பண்ணுறேன், கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னார். மீனா டியூட்டி முடிஞ்சு வெள்ளை சீருடையை மாற்றி சேலையில் முரளியிடம் வந்தாள். இருவரும் காரில் ஏறி உட்கார்ந்தார்கள். மீனா முன் சீட்டில் முரளியின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள். முரளி மெதுவாக கையை மேலே வைத்தார். மீனாவிற்கு மின்சாரம் பாய்ந்தது போல் ஒரு உணர்வு. காரை ஸ்டார்ட் செய்து வேகம் எடுத்தார். கார் ஒரு தென்னந்தோப்பிற்குள் நுழைந்தது. மீனா ஒன்றும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவளுக்கும் சம்மதமாய் இருந்தது. இருவரும் ஆர்வமாய் இருந்தார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். காருக்குள் அவர்களது உலகம் தனி உலகமாய் இருந்தது. சிறிது நேரம் கழித்து எல்லாம் சரி செய்து கொண்டு காரை ஸ்டார்ட் செய்தார்கள். இருவரும் தனித்தனியே வீட்டுக்கு சென்றார்கள். அந்த இரவு இருவருக்கும் அதே யோசனையாயிருந்தது. மீனா மனசுக்குள் நினைத்து கொண்டாள், நான் செய்தது சரிதானா, அவசரப்பட்டு விட்டேனா என்று மனசு குழம்பியது. சுரேஷ் என் மீது இருக்கும் நம்பிக்கையில்தான் இங்கு விட்டு சென்றார். நான் இவ்வாறு செய்திருக்க கூடாது என்று மனசு சொல்லியது. மறுநாள் காலையில் ஒரு தெளிவான சிந்தனையோடு உறுதியோடும் ஹாஸ்பிட்டலுக்கு ரெடியானி போனாள். அங்கிருந்து முரளிக்கு ஃபோன் செய்தாள். என்னதான் அவர் கூட இருந்தாலும் உங்கூட இருக்கும்போது தாண்டா எனக்கு வேற உலகமே தெரியுது. மனசுக்கு முழு சந்தோஷம் கிடைக்குது. நீ பொறுமையாக நிதானமாக பண்ணும் ஒவ்வொரு வேலையும் என் மனசு என்னை எங்கேயோ கூட்டிகிட்டு போகுதுடா. என்னோட சந்தோஷம் மட்டுமே நீ பார்க்குற, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. அதனால தான் நீ எப்போ கூப்பிட்டாலும் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் போட்டுட்டு உடனே வந்துடுறேன். எப்படி வேணாலும் இருமாமா என்று மீனா சொன்னாள். வேலை முடிஞ்சதும் வா, உனக்காக காத்திருக்கிறேன் என்று முரளி சொன்னார். டியூட்டி முடிந்து வீடு திரும்பும் வழியில் மீனா வானத்தை பார்த்தாள். நிலவு மெதுவாக நகர்ந்தது. தூரமாக கார் காத்திருந்தது. அவள் மனதில் ஒரு சொல் மட்டுமே: சில உறவுகள் உடலால் அல்ல, மனதால் தான் வலிமை பெறுகின்றன. முடிந்தது.